இப்போ உன் பையனை பத்தி தான் பேசணும்.
ஆ.
காலேஜை கட்டடிச்சுட்டு நாலு பொண்ணுங்க கூட இப்படி உரசி உரசி பேசிக்கிட்டு இருக்காயா.
சிங்க குட்டி இல்ல, அப்படியே அப்பளமாவே அப்படியா?
ஓ, உன் பொண்ணை பத்தியா?
என் பொண்ணை பத்தியா?
ஆமா.
என்ன என் பொண்ணை பத்தி?
ஓ, காலேஜை கட்டடிச்சுட்டு நாலு பசங்க கூட சிரிச்சு சிரிச்சு பேசுதியா.
ம். இது யா, என்ன இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற? நீ என்ன என்னைய மறந்து விட்டார? அப்படியே ரயில் ஆதோன்னு அப்படி இல்லை கூட்டிட்டு வர வேண்டாம்.
ஒரு தேட்டர்ல போய் ரொமான்ஸ் படம் போனேன்.
ஆ.
சீட்டுக்கு முன்னாடி ரெண்டு காதல் ஜோடி கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. எட்டி பார்த்தா சந்தோஷியா.
அந்த நாலு பொண்ணுகள் பாத்தியா? அந்த பொண்ணுகள் ஏதாவது?
அது இருந்தாலும் பரவாயில்லையே, ஏதோ வேற ஏதோ பொண்ணுங்களை கூட்டு போயிருக்கேயா.
ஆ. ஆ, பரவாயில்ல. நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே கூட்டிட்டு போன பொண்ணு இல்லை சினிமா. என் பையன் காலேஜில் தான் கூட்டிட்டு போயிட்டான்.
என் சீட்டுக்கு முன்னாடி ரெண்டு ஜோடிய கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்க, காதல் ஜோடி.
ஆ.
ஏய் ரம்யாயா.
என்னடா சொல்றேன்? ஏன்னா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற, அங்கே ரெண்டு பேரும் பெட்டி போட்டு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தீங்கன்னா உனக்கு தங்க ஆப் போட்டு போட்டேன்.
ஓ, உன் பையன் அந்த நாதாரி போய் என் பொண்ணு இழுத்துட்டு ஓட்டாயா. ஐயோ ஐயோ ஐயோ.
என்னமோ இம்முட்டானு உன் வீட்டு முன்னாடி என் வண்டியை நிப்பாட்டினது என்னமோ அந்த பேச்சு பேசுனேன். இப்ப பாத்தியா, என் பையனை தான் அந்த வீட்டையே நீ எழுதி கொடுக்கணும். எப்ப எழுதி தர சொத்த?
ஓ, உன் பொண்ணு என் பையனை இழுத்துட்டு ஓட்டாயா.
என்னடா பக்கத்து வீடுன்னு போன போது பழக விட்டா என்னடா எழுதுவீங்க? அப்புறம் பையனுமே என் பையன் மயங்கி என் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டானா? என்னடா பையனை வெட்டுற, உன்னை வெட்டுறடா, வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறடா.
ஐயோ, நீ வச்சா ஆமாடா.
ஏய் என்ன என்னடா நினைச்சுறீங்க?
இந்த இந்தடா யாரா புத்தி காட்டு.
என்ன உங்க புட்டிய ஆப்ஷன் என்ன பழகுறது? ஏய்.